சாப்பாடு ரெடி ஆயிட்டா அத்தை சாம்பிராணி போட கூப்பிடவா?
சாம்பிராணி படம் கூப்பிடு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பாடு.
சரி.
அப்புறம் இதில் வந்து கத்திரிக்காய் அப்புறம் உருளைக்கிழங்கு மாங்காய் பச்சை மிளகா ஆஹ் அப்புறம் என்னமோ அப்புறம் என்னமோ ஒரு காய் பரங்கிக்காய் எல்லாம் போட்டு ஒரு கூட்டு மாதிரி வச்சுருக்கேங்க.
பரங்கிக்காய்.
அதை அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட ஜம்முன்னு சாப்பிட்லாம். அப்புறம் வந்து மிளகா கொஞ்சம் எடுத்து மிளகா பாக்கெட் போட்டுக்கிட்டு இருந்தாங்களா பார்சல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு பத்து மிளகா எடுத்து வறுத்துருக்கேன். வறுத்த மிளகாயை இந்த மாதிரி தாங்க ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் எண்ணெயில் போட்டுட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ கொல்லையில் பலகாரம் செஞ்சுட்டு இருக்கா அவ்வளோ தேன் வாங்க போய் பார்க்கலாம்.
அந்த அதிரசம்லாம் முடிஞ்சிருச்சு.
ம் சுட்டு முடிச்சிட்டியா?
ஆ முடிச்சிட்டேன்.
சூப்பராக குண்டு குண்டா இது வந்து ஓட்டை போடாத அதிரசம் இது வந்து ஓட்டை போட்ட அதிரசம். இது ரெண்டுமே தனித்தனியாகவே கேட்பாங்க. உங்களுக்கும் வேணாலும் ஓட்டை போட்டது வேணாலும் வாங்கிக்கலாம் ஓட்டை போடாத வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ என்ன செய்ய போகிற
நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். சாப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முறுக்கும் ஓலை பக்கோடாவும் போடணும்.
சாப்பிட்டு
ரெடி பண்ணி வச்சுருங்க.
சரி நான் மாவெல்லாம் எடுத்து வைக்கிறேன் சாப்பிட்டு வந்துறியா சரி போய் சாப்பிட்டுட்டு வந்துரு முறுக்கை புழிஞ்சிட்டு லாஸ்ட்டில் ஓலை பக்கடா போட்டுக்கோ சரி போய் சாப்பிட்டு வா.
ஆ சரிங்க. ஆ சரிங்க. ம்.
தேனும் சாப்பிட போயிட்டாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரங்களும் கொண்டு வந்து கொடுத்த பலகாரத்தை எல்லாத்தையும் எல்லாம் பாக்கெட் போட்டாங்க. சூப்பராக பாக்கெட் போட்டுருக்காங்க. எல்லாமே டபுள் கவர் தாங்க போடுறோம். ஒன்று ரெண்டு உடையுதுன்னு தான் சொல்கிறாங்க உடைஞ்சால் பரவாயில்லன்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் பாக்கெட் போட்டுடுறது. பெரும்பாலும் நிறையாவே லோக்கலில் வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் மசாலா ஐட்டம் எல்லாம் போட்டாச்சு. இது இப்போ ஆறட்டுன்னு வச்சுருக்காங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆறணுன்னே போட்டுடலாம்.
ஆமாம்
இது பாதி பபுடா கொட்டியிருக்கேன் நான் பாதி ஒட்டல் மகையிலே.
ம்.
அவ்வளோதான். மற்றபடி வந்து நம்மள்ட்ட இப்போ வந்து வத்தல் ஐட்டம் மூணு வத்தலுமே சரியாக போயிட்டுங்க. கிள்ளு வத்தல் ஜவ்வரிசி வத்தல் நீட்ட வத்தல் மூணுமே கம்ப்ளீட்டாக சரியாக போயிட்டு. வத்தலில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் வத்தல் ஆஹ், கத்திரிக்காய் வத்தல் கொத்தரங்காய் வத்தல் கொஞ்சம் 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 தான் மூணு வத்தலுமே கொஞ்சம் கொஞ்சம் தாங்க இருக்குது மற்றபடி நம்மள்ட்ட மசாலா ஐட்டம் பலகாரங்கள் மாவு ஐட்டம் எது வேணுமோ மேலே தினங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க பாய்.
கத்திரி வத்தல் ரெண்டும் தான் இருக்குது.